சில பெண்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த ரமலானுடைய நோம்புங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது, நமக்கு எப்படியாச்சும் இந்த 30 நோம்பும் கிடைச்சிடணும் அப்படிங்கிறதுனால சோ இந்த வந்து periods வந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளால இந்த 5 நாள் 7 நாள் வைக்க முடியாது. அப்போ நம்ம டேப்லெட் யூஸ் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு வந்து வராது. சோ வந்து நமக்கு வந்து தள்ளி போடும்போது நமக்கு வந்து 30 நாளும் அந்த நோன்பு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு டேப்லெட்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. ஏன்னா அல்லாவே நமக்கு சலுகை வச்சிருக்கான். ஏன்னா அல்லாவே நமக்கு சலுகை கொடுத்திருக்கான். அதாவது மாதவிடாய் பெண்கள் வந்து நோன்பு வைக்க வேண்டிய கட்டாயம் இல்ல. அந்த நேரத்துல விட்டு போன நோன்புகளை வந்து அவங்க திரும்ப எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே நமக்கு வந்து சலுகை கொடுத்திருக்காங்க போது நம்ம வந்து அதை வந்து தப்பான வகையில வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இன்னும் நினைப்பாங்க, இப்ப வந்து அந்த நோன்பை வந்து நம்ம திரும்பி எடுத்து வைக்கும் போது நம்ம ரமலானுடைய மாசத்துல வைக்கல, இல்ல ரமலான் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே அந்த விட்டு போன நோன்புகளை எடுத்து வைக்கிறோம், அப்ப எப்படி எனக்கு அதே நன்மை கிடைக்கும் அப்படிலாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சோ அந்த நோன்பை நம்ம திரும்பி வைக்கும் பொழுது நம்ம முன்னாடி வச்சிருந்தோம்னாக்கா நமக்கு என்ன ஒரு நன்மையோ அதற்கு ஈக்குவலான நன்மை தான் நமக்கு வந்து நம்ம திரும்பவும் விட்டு போன நோன்பை எடுத்து வைக்கும் போது கிடைக்குமே தவிர மத்தபடி நம்மளா கற்பனை பண்ணிக்கிட்டு நம்மளா தவறான முடிவுலாம் எடுக்கிறது வந்து ரொம்ப தவறான செயல். சோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம தவிர்த்துக்கொள்ளணும். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அவங்களும் பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.